ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு மாடி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன காயெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்து பண்ணிட்டு போகலாம்.
நமக்கு மொட்டை மாடி இருக்கிறது வந்து ரொம்ப வசதியாக இருக்குங்க. நம்ம மொட்டை மாடி வந்து ரொம்ப பெரிய மொட்டை மாடிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன மொட்டை மாடி தான். சரி, இருக்கிற இடத்துல நம்ம 2-3 செடி கொடிகளை வைப்போம் அப்படின்ட்டு தான் நான் வச்சது. இந்த முருங்கை மரம் வந்து முருங்கை விதை போட்டு தான் இந்த முருங்கை மரம் வந்துச்சு. 2-3 தடவை வேணாம் வேணாம்னு சொல்லி கட் பண்ணி விட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதாக தழைஞ்சு வந்துருச்சு. சரி, அதுவாக தழைஞ்சு வந்த மரத்தை நம்ம வெட்ட வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். சரி, முருங்கைக்கீரை வந்தால் நமக்கு வீட்டுக்கு நல்லது தானே அப்படின்ட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம், சூப்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படின்னு நாங்கள் மரத்தை வெட்டாமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 10 நாளாக ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைப்பூவாக நிறையா பூத்துருந்துச்சு. அதுலேருந்து சின்ன சின்ன குட்டி குட்டி முருங்கை பிஞ்சாக விட்டுருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 15 காய் காய்ச்சிச்சு, அடுத்து 25 காய் காய்ச்சி, அப்புறம் 30 35 காய் வரைக்கும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் நிறையா காய்ச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த முருங்கை மரத்தில் இன்றைக்கி நம்ம சமைக்கிறதுக்கு நமக்கு தேவையான முருங்கைக்காய் பிடிங்கிடலாம். இந்த முருங்கைக்காயை பிடுங்கி இன்றைக்கி நான் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதனால் இன்றைக்கி நமக்கு தேவையான முருங்கைக்காய் 4 முருங்கைக்காய் மட்டும் இருந்தால் போதும். 4 முருங்கைக்காய் மட்டும் நம்ம பிடிங்கிடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மிச்சம் 1-2 இருக்கிற முருங்கைக்காயை பிடுங்கி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு 1-2 கொடுக்கலாம். முருங்கை மரம் நம்ம வீட்டு தரையில் வச்சா தான் முருங்கைக்காய் நிறையா காய்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் வச்ச முருங்கை மரத்தில் இவ்வளோ முருங்கைக்காய் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருங்கை மரத்தில் ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காயை பிடுங்கி அந்த பிடுங்கின முருங்கைக்காயை உடனுக்குடனே நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றப்ப அந்த சமையலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம வீட்டு மரத்தில் நம்ம முருங்கைக்காய் பிடுங்கி சாப்பிட்றதே நமக்கு ஒரு ஹேப்பியாக சந்தோஷமாக இருக்கும். துரட்டி இருக்கிறதுனாலவே முருங்கைக்காயை பிடுங்க முடிஞ்சிச்சு. இல்லாட்டி முருங்கைக்காய் பிடுங்கிறதே ரொம்ப சிரமம்தான். நம்ம கையில் எட்டுற வரைக்கும் நம்ம பிடுங்கியாச்சு. அந்த ரொம்ப தூரமாக இருக்கிற முருங்கைக்கெல்லாம் அந்த துரட்டி வச்சு தான் நம்ம பிடுங்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் நம்ம 4 முருங்கைக்காய் பிடுங்கியிருக்கோம். இந்த 4 முருங்கைக்காய் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது. இந்த முருங்கைக்காயை வச்சு நம்ம புளிக்குழம்பு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி முருங்கைக்காய் பொரியல் கூட செய்யலாம்.
நேற்று நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் தக்காளி பழம் பிடிங்கிட்டு போய் தக்காளி சாதம் செஞ்சோம். இன்றைக்கி எவ்வளோ தக்காளி வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ 2 தக்காளி பழம் இருக்குங்க. இப்போ 2 தக்காளி பழம் பிடிங்கியாச்சு. குழம்புக்கு இன்னைக்கு குழம்புக்கு சரியாக போகும். இப்போ பாருங்கள், 3 தக்காளி பழம் பிடிங்கிருக்கேன். ரொம்ப பழுத்த பழம் கிடையாது, கொஞ்சம் உத பழமாக தான் இருக்குது. போதும், இன்னைக்கு குழம்புக்கு 3 தக்காளி பழம் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிளகு தக்காளி பழத்தை பிடிங்கி பிடிங்கி நம்ம காய வச்சோம்னா குழம்பு வைக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் டெய்லி வந்து இந்த செடியில் வந்து மிளகு தக்காளி பழத்தை பிடுங்கி வெயிலில் காய வச்சிருவேன். இதான் இருக்குது. சரி, இருக்கிற வரைக்கும் நம்ம பிடுங்கி காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் மிளகு தக்காளி பழம் பிடுங்கியிருக்கேன்.
வந்துட்டு மல்லிகைப்பூ பிடிங்கியாச்சு. துளசி கொஞ்சம் பிடிக்கணும். சாமிக்கு நாட்டு துளசி கொஞ்சம் பிடிக்கலாம். நாட்டு துளசி கொஞ்சம் பிடிக்காச்சு. அது மாதிரி கிருஷ்ண துளசி கொஞ்சம் பிடிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண துளசி. சாமி கும்பிட்றதுக்கு நாட்டு துளசியும் கிருஷ்ண துளசியும் கொஞ்சம் பிடிங்கிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் முருங்கைக்காய் பிடிங்கிருக்கோம், தக்காளி பிடிங்கிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி விதை பிடிங்கிருக்கோம். அதுக்கடுத்து சாமி கும்பிட்றதுக்கு மல்லிகைப்பூ பிடிங்கிருக்கோம், கிருஷ்ண துளசி நாட்டு துளசி பிடிங்கிருக்கோம். ஏற்கனவே நம்ம 3 தடவை தக்காளி பழம் நிறையா பிடிங்கிட்டோம். ஒரு தடவை 3-4 கிலோ பிடுங்கணும், அப்புறம் ஒரு தடவை 1.5 கிலோ என்னமோ பிடுங்கணும், அதுக்கப்புறம் ஒரு தடவை 1/4 கிலோ கொஞ்சம் கூட பிடுங்கணும். டெய்லி 3 தக்காளி பழம் 4 தக்காளி பழம் வந்து சமையலுக்கு நான் அப்பப்போ வந்து பிடிங்கிட்டு போவேன். நேற்று தக்காளி சாதம் ஆக்குறதுக்கு ஒரு 1/4 கிலோ பழம் வரைக்கும் நான் பிடிங்கிட்டு போனேன். இப்போ 3 தக்காளி பழம் தான் இருக்குது, இன்னும் உதக்காயாக இருக்குது. நான் அப்பப்போ வந்து நம்ம பிடிங்கிக்கலாம் போயிட்டு விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.